சார் இந்த இடத்துல ஒரு 6 வருஷம் 7 வருஷம் இருந்துட்டு வேலை கிடைக்குமா, இப்போ ட்ரை பண்ணலாமா? மிடில் ஏஜில் இருக்கணே, 40 42 வயசில் இருக்கணே, இப்போ நான் எனக்கு திசை வந்து அநேகமாக 10 20 20 18 38 வயசு, நான் குரு திசை நடக்கிறது சார், குரு புக்தி முடிஞ்சு போச்சு, சொபுக்தி முடிஞ்சு போச்சு, ஏதாவது நல்லதாக எனக்கு கிடைக்குமா? ஏன்னா நான் லக்னாதிபதி திசை தான் சார் நடக்குது. இப்படி நம்ம நினைக்கக்கூடியவர்கள். லக்னாதிபதிக்கு நான் தனி காணொலி போட்டிருக்கேன். நமக்கு ஒவ்வொரு தசையும் நடக்குச்சு, அந்த ப்ளஸ்ஸு என்ன மைனஸு, நம்ம என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு தனியாக காணொலி போட்டிருக்கேன், அதை பாருங்கள். இப்போது உத்திராட நட்சத்திரத்தில் இந்த ப்ளஸ் எல்லாம் பார்த்தோம். இதில் உத்திராட நட்சத்திரம் முதல் பாதம். முதல் பாதத்தில் பிறந்தவர்கள்னா பேசிக்காக சாமர்த்தியம் கொண்டவர்கள், பேச்சு சாமர்த்தியம் கொண்டவர்கள். அந்த பேச்சிலேயே சில சந்தர்ப்பங்களில் கொஞ்சம் குத்தலாக சொல்லக்கூடிய, வெளியில் தெரியாது, குத்தலாக சொல்லக்கூடியவர்கள், கீர்த்திகளை உடையவர்கள், எப்பயும் அடுத்தவன் தானே புகழ்ந்துட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அதுக்காக வேலையும் செய்வாங்க, சாதாரணமாக இருக்கிறது இல்லை, சும்மா உட்காந்துட்டு அடுத்தவன் புகழணும்னு நினைக்கிறது இல்லை, இறங்கி அடிப்போம். ஆனால் முடித்த உடனே எவனாவது பார்த்துனே நீ நன்னா செஞ்சிருக்கப்பா, நீ நன்னா பண்ணிருக்க அப்படின்னு யாராவது நம்மளை சொல்ல மாட்டாங்களா அப்படின்ற எதிர்பார்ப்புடையவர்கள், கீர்த்தி உள்ளவர்கள். அதே சமயத்தில் அதே சந்தர்ப்பத்தில் அது வரைக்கும் பொறுமையாக இருப்பாங்க. அடுத்தவன் சொல்கிற வரைக்கும் பொறுமையாக கேட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அடுத்தவன் சொன்னோன்னு எதிர்பார்ப்பாங்க. அந்த மாதிரி எண்ணம் கொண்டவர்கள். ஏன்னா இந்த உலகம் அப்படிங்கிறதே ப்ளஸ் மைனஸை சேர்ந்தது தான் சார். எங்கே ப்ளஸ் இருக்கோ அங்கே மைனஸ் இருக்கும், எங்கே மேடு இருக்கோ அங்கே பள்ளம் இருக்கும், எங்கே மழை இருக்கோ அங்கே வெயில் இருக்கும். இப்படி ஒரு இங்கே இல்லைன்னா பக்கத்தில் உடனே நாம் கேட்போம், சார் துபாயில் எங்கே சார் வெறும் வெயிலாக தான் அடிக்குது, சிரபுஞ்சியில் பார்த்தீங்கன்னா வெறும்